அனைவருக்கும் வணக்கம். மாநிலங்கள் மற்றும் சிறுபான்மையினர் சுதந்திர இந்தியாவின் அரசியலமைப்பில் அவர்களின் உரிமைகள் என்ன, அவற்றை எவ்வாறு பாதுகாப்பது என்பது தொடர்பாக பாபாசாகேப் அவர்கள் இந்த புத்தகத்தை எழுதியிருக்கிறார். இதில் முன்மொழியப்பட்ட இந்திய அரசியலமைப்பு சட்டம் தொடர்பான கருத்துக்கள், ஒருங்கிணைக்கப்பட்ட இந்திய மாகாணங்களின் அரசியலமைப்பு பகுதிகள், அவற்றை எவ்வாறு கையாளுவது, ஒவ்வொரு இந்திய குடிமகனின் அடிப்படை உரிமைகள், அந்த அடிப்படை உரிமைகளுக்கு தீங்கிழைக்கும் செயல்களுக்கான தீர்வுகள், சிறுபான்மையினரின் உரிமைகளை பாதுகாக்கும் ஏற்பாடுகள், பட்டியல் பிரிவு மக்களுக்கான பாதுகாப்பு அம்சங்கள், பூனா பேக்ட் என்று சொல்லப்படும் பூனா ஒப்பந்தம் தொடர்பான கருத்துக்களை இதில் அவர் எழுதியிருக்கிறார். இரண்டாவது வட்டமேசை மாநாட்டில் பட்டியல் பிரிவு மக்களுக்கான தனித்தொகுதிகளை உறுதி செய்வதற்கான ஏற்பாடுகள் நடத்தப்பட்டது. இதை பாபாசாகேப் ஆதரித்தார். ஆனால் எரவாடா சிறையில் இருந்த காந்தி இதை கடுமையாக எதிர்த்தார். இது இந்துக்களை தீண்டத்தகாதவர்கள், சாதி இந்துக்கள் என பிளவுபடுத்தும் என்று சாகும் வரை உண்ணாவிரதம் மேற்கொண்டார். பட்டியல் பிரிவு மக்களின் அடிப்படை உரிமைகளை பாதுகாக்கும் தனித்தொகுதிகளும் வேண்டும், அதே நேரத்தில் காந்தியடிகளின் உண்ணாவிரதத்தையும் நிறுத்த வேண்டும் என்ற பொறுப்பு அம்பேத்கருக்கு இருந்தது. இது தொடர்பாக பூனா ஒப்பந்தம் கையெழுத்தானது. இதன்படி மாகாணங்களில் 148 இடங்களை பட்டியலின மக்களுக்கு அளிப்பது என்று முடிவானது. இந்த ஒப்பந்தத்தில் தாத்தா இரட்டைமலை சீனிவாசன் அவர்கள், ராஜகோபாலாச்சாரி மற்றும் MC ராஜா அவர்கள் கையெழுத்திட்டார்கள். அதிகார வர்க்கங்களை எதிர்த்து களமாடுபவர்களை தனிமைப்படுத்துவது, புறக்கணிப்பது, அவர்களுக்கு சிக்கல்களை உருவாக்குவது, அவர்களின் மீது அடக்குமுறையை நிகழ்த்துவது, வன்முறையை கட்டவிழ்த்து விடுவது இன்றும் அரசியலில் ஒரு பெரும் பகுதியாகவே இருக்கிறது. குருஷேத்திரத்தில் அர்ஜுனனுக்கு கீதா உபதேசம் வழங்கிய கிருஷ்ணன் சொல்கிறான், அர்ஜுனா, நீ கூறியவை அனைத்தும் உண்மையே. உன் எதிர் நின்று போர் புரிபவர்கள் உன் அண்ணன் தம்பிகள், உனது ஆச்சாரியார், உனது நண்பர்கள், உன்னை வென்றே தீர வேண்டும் என்ற நோக்கில் இருக்கும் கர்ணன் என்று அனைவரும் இருக்கிறார்கள். ஆனால் துரியோதனன் செய்யும் அத்தனை அதர்ம காரியங்களுக்கும் துணை நிற்கும் அதர்மவாதிகளாகவே அவர்கள் இருக்கிறார்கள் என்கிறான். ஆட்சி அதிகாரத்தில் உனக்கான உரிமைகளை வழங்க மறுப்பதோடு அடிப்படை உரிமைகளையும் பறிக்கும் நோக்கில் சூழ்ச்சி செய்து சூதாட்டம் நடத்தியவர்கள் இவர்கள். நீ எவ்வளவு விலகிச் சென்றாலும் போரே வேண்டாம் என்று நினைத்தாலும் இவர்கள் உன்னை விடமாட்டார்கள். இவர்களை எதிர்த்து களமாடுவதுதான் உனக்கு விதிக்கப்பட்டது. அதுவே உன் தர்மம். காண்டீபத்தை கையில் ஏந்து என்றான். நமது உரிமைகளை பாதுகாப்பதற்காக அர்ஜுனனாகவும் நாம் ஆயுதம் ஏந்த வேண்டும். நமது காண்டீபத்தை கல்வியை கொண்டு தயார் செய்ய வேண்டும். நன்றி.